தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சென்னை புகழ் இளங்கோ அவரது காலை. அந்த காலை எப்படி மடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி ஏழுமொழி துணையுடன் அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்கள் துடிப்புடன் வளர்ந்து வருகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு வாய்ந்த உங்கள் கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஐந்து அறிவு படைத்த ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ஆறு அறிவு படைத்த உங்கள் கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கட்டுடல் மேனியா வருகிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வென்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து வார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சென்னை புகழ் இளங்கோ அவர் அதிகாலை. அந்த காலையை எப்படி மடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மன்னா, என் நேரமும் அன்னக்கிளிய கையில் ஏந்தியபடி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் ஓய்கிற மதுரை மாவட்டம் பாண்டி ஏழுமொழி துணையுடன் அலங்காநல்லூர் ஏடிபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே சின்னகரம்பட்டி அடக்கட்டை அவர்களே ஒரு செய்தி வந்துருங்க. சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய தினம் ஏழாம் ஆண்டு நினைவஞ்சலிக்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் காசி கருப்பு கேடி காலைக்கு இந்த ஆண்டு இந்நாள் ஏழாம் ஆண்டு நினைவஞ்சலியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணே அடக்கட்டை அவர்கள் மட்டும் விடுவாங்க. சென்னகரம்பட்டி சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து. எட்டு திண்ணையில் பட்டு துவங்கி பட்டு பழகி கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளர்கள் பெருமை சேர்க்கிறவா, இல்லை பார்த்து வைத்து பத்து நாள் பத்து ஏழு விரதம் இருந்த இந்த வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? அட்டம் ஓட்டு வள்ளத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் வளர்ந்து வீசும் காற்றில் உன் மேனி அசைய பெண்களும் முயலும் உன் வீரியத்தில் தெரிய ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின்தொடர மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரு நாடுகின்ற காலையா காலை எதிர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரம் தீராது என்பதற்கு இணங்க பிள்ளை வயல்தான் எங்க ஊரு. அந்த காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா திறன் கொண்ட ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டி அடைய தாவக்கூடாது, தாவக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கால் முட்டக்கூடாது. சங்கத்தை விதிமுறை உட்பட்டு செயல்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறானே. தாவக்கூடாது, கால் முட்டக்கூடாது. ஒரு நாள் மாடு பிடிச்சி விட்டோம்னா இன்னொருத்தர் பிடிக்கணும். வடமாடு நல சங்கத்தை உட்பட்டு செயல்படுங்க. சீட்டடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வாசு, என்னடா இரு இருட ரொம்ப இருட்டா இருக்கு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் இருந்து
ஜூம் அவுட் பண்ணிடுறா. நான் சரிடா.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடு பிடி வீரர்களே, மாடு களம் அவிழ்க்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன. மாடு களம் அவிழ்க்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீர காளை சென்னை புகழ் இளங்கோ அவரது காளை. அந்த காளையை எப்படி மடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஏடிபி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சீட்டடிகள், வீரர்களை, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வானத்தில் வானத்திலே வடமாக குறைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைந்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புள்ளி பறக்க காளையா? அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்த மாநாட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டு தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உண்மையாளருக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழை வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் என்பது மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். புகுந்த களம் பூமணங்க தொட்ட களம் தொடங்கி நிற்க, வான் நோக்கி இரு கொம்புகளும் உயர்ந்து நிற்க, தற்சமயத்திலே திடலிலே தீ பறக்க புழுதியிலே பூமணக்க விளையாடி கொண்டிருக்கின்ற வீர விளையாட்டு அதுதான் நம் வட மஞ்சு விரட்டு. தொலை தூரம் சென்றாலும் துளைத்துக் கொண்டே இருக்கும் தமிழனின் வீரம். வீரம் எழுதப்பட்டதல்ல, தாயின் வயிற்றிலே வளரும் முன்னே விதைக்கப்பட்டது. பள்ளி போய் கல்வி பயிற்சி களத்திலே வெற்றி என்ற முயற்சி விண்ணுலக தேவனை வழங்கி வந்த காலையா காலை எரிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சென்னை புகழ் இளங்கோ அவரது காலை. அந்த காலையை எப்படி மடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி ஏழுமொழி துணையுடன் அலங்காநல்லூர் ஏடிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்கள் தலைவர் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு வாய்ந்த ஒன்பது மாட்டுப்பிடி வீரர்களா, கட்டுடல் மேனியா கருணிற நாயகனா, ஐயன் வளர்த்த காலையா ஐயா என்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். மண்ணள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கண்ணில் கர்ப்பம் கொண்டு தீவிலில் மொத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். குலதெய்வத்தின் அருளோடு கொம்பின் துணை கொண்டு வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை வெற்றி வெகு தூரம் இல்லை தோல்வி முடிவில்லை என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஞாயிற்று கிழமையிலே விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த சிவகங்கை சீமை எமிடி செட்டிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் எஸ் நந்தா கோனார் அன்பு தமிழ் என் மணக்குடி கே ஆனந்த் கோனார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஒக்க மருந்து. பெண்கள் குலவை இட்டால் காலையும் சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்றவர்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றன. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சென்னை புகழ் இளங்கோ அவரது காலை. அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி ஏழு மொழி துணையுடன் அலங்காநல்லூர் ஏடிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அதற்கு அடுத்தபடியாக கார்களை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு திருவேட்டு ஐயனார் துணையுடன் முத்துராஜ சேர்ந்த அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அண்ணன் விரைந்து வாடகை கன்றுகளை. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக பந்தவாசி உதயநாச்சி மன்றங்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு. இதற்கு அடுத்தபடியாக கள்ளமதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு திருவேட்டு ஐயனார் துணையுடன் முத்துராஜ சேர்ந்த அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு. அதற்கு அடுத்தபடியாக கள்ளமதிப்பதற்காக மதுரை மாவட்டம் வேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உதயநாச்சியம்மன் குழு தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறேன். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சென்னை புகழ் இளங்கோ அவரது காலை. அந்த காலை எட்டாயிரம் பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி ஏழு மொழி துணையுடன் அலங்காநல்லூர் ஏடிபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்தை விழாக்கள் தலைவர்கள் சிறப்பு பரிசுகள்.
அண்ணே ஓட்டு உட்கார்ந்து வந்துருங்க. அண்ணே காயம் இருந்தா அது ஃபர்ஸ்ட் பண்ணிக்கிறேன், காயம் இருந்தா ஃபர்ஸ்ட் பண்ணிக்கிறேன். அண்ணே சப்ஸ்டியூட் நீங்க உட்காருங்க. அண்ணே உட்காந்துருவாங்க, சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க, உட்காந்துருவாங்க. அண்ணே சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற ஆளை சென்னை புகழ் இளங்கோ அவரது காலை. அந்த வாழையை எதிர்கொண்டது அந்த வாழை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி ஏழு மணி துணையுடன் அதனால் வந்து கேட்டிருக்கிறார்கள் துட்டிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறதா? சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறதா? அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? ஒன்று காலைக்கு பெருமை சேர்க்கிறதா? ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? கட்டுதல் மேனியா கருநிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்க சீட்டியடிகள் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்க பார்ப்போம் வெற்றி பெற்ற நிலைநாட்ட கடுமையான போராட்டம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் எஸ் நந்தா கோனார் அன்பு தம்பிகள் சார்பாக எம் அண்ணன்குடியும் ஏ கே கே ஆனந்தபுரம் சார்பாக ஐம்பது வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்து. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற சென்னை முதல் இளங்கோ அவரது காலை. அந்த காலையில் கட்டாயம் அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி பாண்டி ஏழுமலை துணையுடன் அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே அண்ணே சப்ஜெக்ட் உட்காருங்க. அண்ணே சப்ஜெக்ட் உட்காருங்க. அண்ணே வேகமா சொல்ல மாட்டேன், சப்ஜெக்ட் உட்காருங்க. சீக்கிரத்தில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வெற்றி பரிசு நாட்டுவதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். Last for four minutes. சீக்கிரத்தில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடும், சத்தமில்லா ஆட்டம் வீடு உறைந்து ஏங்கும், மரமில்லா ஆட்டமே மனமைந்து ஓட்டும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்வு என்றால்
தமிழன் மார்கட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைகின்றது.
ஆவாரங்காடு மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது. லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம். கடைசி மூன்று நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை. சென்னை புகழ் சென்னை புகழ் இளங்கோ அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் பாண்டி ஏழுமணி துணையோடு அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டு நிமிடம். கடைசி இரண்டு நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சென்னை புகழ் இளங்கோ அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கி மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் பாண்டி ஏழு புள்ளி துணையோடு அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சென்னை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்ற இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எக்க- எக்கச்சக்கமான உதவிகளை செய்த பேராதரவு தந்து கொண்டிருக்கின்றார் எஸ் எஸ் நந்தா கோனார் தொழில் அதிபர்களுக்கு கோடான கோடி நன்றி. கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. சென்னை புகழ் இளங்கோ அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.